உதகை அருகே மரவியல் பூங்கா பகுதியில் அனுமதியின்றி நடைபெற்ற கட்டுமான பணியில் மண் சரிந்து விழுந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்த சம்பவம். சம்பவம் நடைபெற்ற இடத்தை நேரில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் அனுமதியின்றி கட்டப்படும் கட்டிடங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை. நில உரிமையாளர் மேத்யூஸ் வயது நாற்பத்தி ஐந்து மற்றும் ஒப்பந்ததாரர் நஸ்ருல்லா வயது இருபத்தி ஒன்பது ஆகிய இருவரையும் உதகை மத்திய நகர பி ஒன் காவல்துறையினர் கைது செய்து மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உதகை அருகே உள்ள மரவியல் பூங்கா பகுதியில் தனியாருக்கு சொந்தமான இடத்தில் முப்பது அடி உயரத்திற்கு தடுப்பு சுவர் அமைப்பதற்கான பணிகள் கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வந்தது. இன்று காலை வழக்கம் போல் வடமாநில தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டனர். அப்போது திடீரென மண் சரிந்து விழுந்ததில் பணியில் ஈடுபட்டு வந்த ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது ரிஸ்வான் மற்றும் இருபத்தி ஐந்து வயது ஜாகீர் ஆகியோர் மண்ணில் புதைந்தனர். இதில் படுகாயங்களுடன் ஜாகீர் உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மண்ணில் புதைந்த மற்றொரு தொழிலாளி ரிஸ்வான் மயக்க நிலையில் மீட்கப்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் இப்பகுதியில் அனுமதியின்றி நடைபெற்ற கட்டுமான பணியில் மண் சரிந்து விழுந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து நில உரிமையாளர் மேத்யூஸ் வயது நாற்பத்தி ஐந்து மற்றும் ஒப்பந்ததாரர் நஸ்ருல்லா வயது இருபத்தி ஒன்பது ஆகிய இருவரையும் உதகை மத்திய நகர பி ஒன் காவல்துறையினர் கைது செய்து மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே சம்பவம் நடைபெற்ற இடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு அருணா நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இப்பகுதியில் கட்டுமான பணிகளுக்காக ஜேசிபி இயந்திரம் இயக்க அனுமதி கேட்ட நிலையில் இப்பகுதியில் மண்ணின் தன்மை நிலையற்ற நிலையில் இருப்பதால் ஜேசிபி இயந்திரம் இயக்க அனுமதி வழங்கவில்லை என்றும் தன்னிச்சையாக ஒப்பந்ததாரர் மண்களை எடுக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதற்காக எவ்வித அனுமதியும் பெற தேவையில்லை. நீலகிரி மாவட்டத்தில் தனிக்குழு அமைத்து மாவட்டத்தில் உள்ள ஒப்பந்ததாரர்களை அழைத்து ஆலோசனை மேற்கொள்ளப்படும் என்றும் இதுபோன்ற ஒப்பந்ததாரர்கள் தன்னிச்சையாக பணிகளில் ஈடுபட்டால் மாவட்ட நிர்வாகம் வரும் காலங்களில் தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அனுமதியின்றி கட்டப்படும் கட்டிடங்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
அது ரொம்ப லூஸ் சாயில். ஸோ நிறைய இடத்துல நம்ம பர்மிஷன் ஃபார் எனக்கு அகேன்ஸ்ட் நிறைய வந்திருக்கு. பில்டிங் பர்மிஷன் கொடுக்கறதுல, ஜேசிபி கொடுக்கல, இதுக்கு இதுக்காக தான் காரணம். இந்த மாதிரி நாங்கள் கொடுக்கறதே கிடையாது. இதுக்கான ஜேசிபி பர்மிஷன் கேட்டிருக்காங்க, நம்ம கொடுக்கல. ஸோ இது ரிஜெக்ட் பண்ணிட்டோம் நம்ம. ஸோ பில்டிங் பர்மிஷன் வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை, வந்துட்டு தான் செக் பண்ணிடுறேன். ஸோ வந்து இருக்க வாய்ப்பு கிடையாது. பட் இவங்க மேனுவலாக ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் இதுக்கு we have to put a system in place. ஏன் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வந்து நிறைய பேர் இப்படி பண்ணாங்க. த்ரூ அவுட் ஊட்டி பண்ணும்பொழுது மேனுவலாக பண்ண ஜேசிபி பண்ணுறது நம்மளால் மானிட்டர் பண்ண முடியுது. ஆனால் மேனுவலாக பண்ணாங்க அப்படின்னா என்னால் மானிட்டர் பண்ண முடியல. ஏன்னா அவங்ககிட்ட பெர்மிஷன் நம்ம கிட்ட வரமாட்டாங்க. நான் மேனுவலாக எடுக்க போகிறேன் அப்படின்றதுக்காக என்கிட்ட பர்மிஷன் வரதில்ல. அதனால என்னால் பார்க்க முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு சிஸ்டம் ஒன்று, ஒரு கமிட்டியை போட்டு அநேகமாக இங்கே இருக்கிற எல்லா பில்டர்ஸுக்கும் கூப்பிட்டுட்டு, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க இல்லையா, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணவங்க, அவங்களுக்கு கூப்பிட்டு ஈவனாக மேனுவலாக இருந்தால் கூட எங்களுக்கு அட்லீஸ்ட் இன்டிமேஷன், பர்மிஷன் தேவையில்லை, பட் இன்டிமேஷன் கொடுக்கணும். So that will be you know இந்த ஏரியா வந்து பார்த்துட்டு எது இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அதான் பண்ண முடியுமே தவிர Nilgiris is prone to this, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. But we will take necessary action.
ஒருத்தர் தான் death.
என்ன மேடம் இப்போ இந்த மாதிரி சின்ன பில்டிங்ஸ் எல்லாம் கேட்குறாங்க தடுப்பூர் இவங்களுக்கு ஒரு கமிட்டி மாதிரி போட்டுட்டு செக் பண்ணதுக்கப்புறம் ஜேசிபி கொடுத்தோம்னா அந்த ஆக்சிடென்ட் தடுக்கலாம்.
இது ஜேசிபியே கொடுக்கலையேங்க.
இல்லை இல்லை, கொடுக்க தடுக்கலாம்ல.
சி இல்ல இல்ல ஜேசிபி பர்மிஷன் இவங்க கேட்டுட்டாங்க. கேட்டதை நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த பில்டிங் சரி, இந்த இடம் சரியில்லை அப்படின்னா நாங்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டோம். பட் then மேனுவலாக எடுத்திருக்காங்க. மேனுவலுக்கு என்கிட்ட பர்மிஷன் வரணும் அவசியமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து என்னால் அதை மானிட்டர் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த மாதிரி பல இடத்துல நடக்கும். ஜேசிபினா I'll be able to monitor, but manual அப்படின்னா பண்ண முடியல. ஸோ அது அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இங்கே நிறைய இன்ஜினியரிங் பில்டிங் அசோசியேஷன்லாம் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் ஹூல் கன்ஸ்ட்ரக்ட் this. அவங்க எல்லாரும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு let them intimate to me, இந்த மாதிரி வீடு கட்ட போகிறோன்னு இன்டிமேஷன் எனக்கு கொடுக்கட்டும். பர்மிஷன் வாங்கணும் அவசியம் கிடையாது. பட் இன்டிமேஷன் ஸோ that நாங்களும் வந்து மானிட்டர் பண்ணி இந்த இடம் ரொம்ப ரிஸ்கியாக இருந்ததுன்னா we'll advise them not to do. அந்த மாதிரி தான் ஒன்று பண்ணணும்.